ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமா நாம கொண்டாடிக்கிட்டு வரோம். நம்மோட வரலாறு, சாதனைகள், பல்வேறு அரசியல் விவகாரங்களை திராவிட பார்வைன்னு கழக முன்னோடிகள், பேச்சாளர்கள், தோழமை இயக்கத்தைச் சேர்ந்த தலைவர்கள், திராவிட இயக்க பற்றாளர்கள்னு பலரையும் திராவிட மாத நிகழ்ச்சியில பேச வச்சு பயனுள்ள கருத்துள்ள முன்னெடுப்பை நம்ம ஐடிவி செய்யுது. அதுலேயும் இது பவள விழா நிறைவு ஆண்டு. நாம கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து கடந்த காலத்தை எடை போட்டு நாம அடுத்து நடைபோட வேண்டிய பாதையை தீர்மானிக்க கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா உரிமைகள் மறுக்கப்பட்டு, வாய்ப்புகள் பறிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட தமிழினம் மேலிருந்து வந்த வரலாறு தான் நம்ம திமுக வரலாறு. இந்த இனம் இழிவிலிருந்து மீளணும்னா சுயமரியாதையையும் பகுத்தறிவு சிந்தனையும் ஊட்டினார் தந்தை பெரியார். அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்தினார் பேரறிஞர் அண்ணா. கட்டை விரலை கேட்டா பட்டை உரியும்னு முழங்கி சட்டங்களும் திட்டங்களும் வகுத்து சமூகத்தோட மேடு பள்ளங்களை சமன்படுத்த உழைச்சார் நம்முடைய தலைவர் கலைஞர். தலைவர் கலைஞரோட உழைப்பு தான் கழகத்தை பாதுகாத்துச்சு. அவர் விட்டு சென்றுள்ள கடமைகளை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு, கடமை நம்ம எல்லோர் தோள்களிலும் சுமத்தப்பட்டிருக்கு. அந்த கடமையை நமக்கு நாமே நினைவூட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பு தான் இது போன்ற நிகழ்ச்சிகள்.